Hi viewers, this is M K. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு செம்மையான இட்லி பொடி தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சும்மா வேறு லெவலில் இருக்குங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். அவ்வளோ அருமையாக இருக்குங்க. ஒன் மந்த்து நான் கூட ஸ்டோர் பண்ணி வச்சாக்க கெடவே கெடாதுங்க. நீங்கள் எமர்ஜென்சி டைமில் சூப்பராக சா சைட் டிஷ் மாதிரி தொட்டு சாப்பிட்டு போவோம், அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இந்த மாதிரி வந்து நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுடுங்க. கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணி அப்படியே தொட்டு சாப்பிட்டு பாருங்கள். தோசை இட்லிக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். சாப்பாட்டில் கூட தூவி சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு பேன் வச்சுட்டு அதில் ஒரு ஆறு ஏழு காஞ்ச மிளகாவை போட்டு நல்லா வந்து வறுத்துக்கலாங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி வந்து நீங்கள் காரத்தை வந்து டிசைட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு ஆறு காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். நான் காஷ்மீர் மிளகா தாங்க எடுத்திருக்கேன். அதை நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் ஆயில் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் அதிலே வந்து கருவேப்பிலை ஒரு ரெண்டு கைப்பிடி வந்து போட்டுடலாங்க. போட்டுட்டு அதையும் நல்லா வறுத்து எடுத்துடலாம். நல்லா வறுபடணுங்க. ஸோ அதனால் வந்து நல்லா வந்து ட்ரையாக மொறு மொறுன்னு ஆகிற அளவுக்கு வந்து நல்லா வறுத்துருங்க. இந்த மாதிரி வறுத்து அதையும் தனியாக எடுத்து வச்சிடலாங்க. நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு அதில் வந்து நான் கட்டி பெருங்காயம் தாங்க எடுத்திருக்கேன். கட்டி பெருங்காயத்தை எடுத்து நல்லா வந்து பொரிய வச்சுருங்க. அதை பொரிய வச்சு அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சு வரணுங்க. இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வந்தவுடனே அதையும் எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு கிளாஸில் வந்து சின்ன கிளாஸில் நான் வந்து குவான்டிட்டி வந்து அவ்வளோதாங்க எடுத்திருக்கேன் உளுத்தம்பருப்பு. உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி நீங்கள் தேவைப்படுதோ நீங்கள் உளுந்தை வந்து அது மாதிரி எக்ஸஸாக நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ நான் ஒரு ஒரு கிளாஸ் வந்து உளுந்து வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணி விடுங்க. ரொம்ப தீஞ்சிடக்கூடாதுங்க. கரெக்டான ஃப்ளேம் வச்சு பக்கத்துலேயே நின்று பாருங்கள். நீங்கள் டக்குன்னு இப்படி விட்டுட்டு போனீங்கன்னா ஒரு செகண்ட்லேயே வந்து தீஞ்சிடும். ஸோ இந்த மாதிரி பதம் வரும்போது கோல்டன் கலரில் டக்குன்னு எல்லாத்தையும் வந்து எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. இதை ஃபுல்லாக எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சிடலாம் தனியாக. அதிலே வந்து அதே பேனில் ஒரு ஆஃப் கிளாஸ் வந்து கடலைப்பருப்பு சேர்த்துடலாங்க. கடலைப்பருப்பு வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம் அதே ஆயிலில். ஏன்னா உளுந்து வந்து அவ்வளோ ஆயில் இழுக்காதுங்க. ஸோ அதே ஆயிலில் வந்து நம்ம வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. நல்லா இந்த மாதிரி வந்து நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். நல்லா கலரி கலரி விடுங்க சிம்மில் வச்சு. நீங்கள் அதிகமாக ஃப்ளேம் வச்சுட்டிங்கன்னா அங்கங்கே கருப்பு கருப்பாக ஆகிடுங்க. ஸோ அதனால் வந்து நம்மளோட கலரே சேஞ்சஸ் ஆகிடும். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி நல்லா ரோஸ்ட் பண்ணி விடுங்க. இது எந்த அளவு ரோஸ்ட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து நல்ல மணமாக இருக்கும்.
இது வறுத்து எடுக்கிறதுல தாங்க நம்மளோட டேஸ்ட்டும் இருக்குது. அதே நேரத்தில் வந்து நல்ல வந்து அருமையான ஃப்ளேவரும் நம்மளுக்கு கிடைக்குங்க. இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக இந்த ஸ்டேஜில் வந்து எடுத்துக்கலாம். அதிலே வந்து ஒரு ஆஃப் கிளாஸ் வந்து பொட்டுக்கடலையை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி வறுத்து விடுங்க. பாருங்கள், நல்லா வறுந்து வந்துடுச்சு. நல்லா டிஃப்ரெண்ட் உங்களுக்கு தெரியும். நல்லா இந்த மாதிரி வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணி விடுங்க, அடி பிடிக்காமல். நல்லா இந்த மாதிரி நல்லா வறுத்து வறுத்து விடுங்க. அவ்வளோதாங்க. இது நல்லா பதமாக வந்துடுச்சு. இது எல்லாத்தையும் நம்ம வந்து எடுத்து ஒரு பேனில் சேர்த்துடலாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நெக்ஸ்ட் அதே பேன் வச்சுக்கலாம். பேன் வச்சுட்டு அதில் வந்து எள்ளு வந்து ஒயிட் எள்ளு கிடைக்கலங்க. ஒயிட் எள் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கலர் வந்து நல்லா ஒயிட்டாகவே இருக்கும். ஸோ ஒயிட் எள்ளு என்கிட்ட இல்லாதாலும் நான் கருப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஒயிட் எள்ளு இருந்தால் அதே வந்து நீங்கள் ஆப்ஷனில் வச்சுக்கோங்க. நான் வந்து கருப்பு தாங்க சேர்க்குறேன். ஸோ நான் கருப்பு நல்லா நல்லா இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா டிஃப்ரெண்ட் தெரியுதாங்க. டக்குன்னு இது போட்ட உடனே வந்து பேனோட ஹீட்டுக்கு வந்து நல்லா பொரிஞ்சு வந்துடும். ஸோ தீஞ்சிடாமல் வந்து இந்த அளவுக்கு வந்து நல்லா வருந்து வர மாதிரி பார்த்துங்க. போடும்போது வந்து ஒயிட் கலர் மாதிரி இருக்கும். போட்ட உடனே நல்லா ரோஸ்ட் ஆன உடனே நல்லா பிளாக் பிளாக் கலரில் வந்துருங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா பேனை வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு அதை வந்து தனியாக பிளேட்டில் சேர்த்துடலாங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரே ஒரு சின்ன கைப்பிடி அளவுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லி சேர்த்துக்கிறேங்க. அதை வந்து நல்லா வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து ரொம்ப அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர் வந்துருங்க. ஸோ அதனால் ரெண்டு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதோடு வந்து ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து கல் உப்பு சேர்த்துக்கிறேங்க. அதையும் இதோட ட்ரை பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துருங்க. வறுத்து அவ்வளோதாங்க. நம்மளோட வறுக்க வேண்டிய எல்லா பொருளுமே வந்து வறுத்தாச்சு. இந்த மாதிரி வறுத்து எல்லாத்தையும் வந்து ஒரு பிளேட்டில் நல்லா ஆற வச்சுடுங்க. ஆறுறதுக்கு முன்னாடி நீங்கள் மிக்சியில் போட்டு எடுத்திங்கன்னா ரொம்ப ஒட்டிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து அந்த மாதிரி பண்ணாமல் நல்லா இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுடுங்க. ஆற வச்சு ஒரு நல்லா வந்து கொர கொரன்னு வந்து நல்லா அரைச்சி எடுத்துடலாம். இந்த மாதிரி சேர்த்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துடலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள் எந்த மாதிரி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இதை வந்து நம்ம அவ்வளோ அருமையாக இருந்ததுங்க ஃப்ளேவர். கண்டிப்பாக அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருந்தது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதை அப்படியே ஒரு பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டாக்கா ஒரு மாதம் ஒன்றரை மாதம்னா கூட நம்மளுக்கு கெட்டே போகாதுங்க. உங்களுக்கு நிறைய நாள் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். எமர்ஜென்சி டைமில் டக்குன்னு நம்ம ஏதாவது ச நம்மளால் செய்ய முடியல அப்படின்னா தோசையை மட்டும் ஊற்றி டக்குன்னு நல்லெண்ணெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணி அப்படியே சாப்பிட்டு கிளம்பிடலாங்க. இதை ஒரு பாட்டிலில் இந்த மாதிரி டைட்டாக வந்து கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். மந்த்லி ஒன்ஸ் வந்து நாங்கள் கரெக்டாக வீட்டில் வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுருவோங்க. நீங்களும் இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு எப்படி இருக்குது கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.